மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அருணகிரி அவர்கள் எங்களது அண்ணன்மார்களை சிறப்பு முகாம் என்ற பெயரில் சித்திரவதை முகாமில் அடைத்திருப்பதை கண்டித்து இந்த திருச்சி மண்ணில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நாம் தமிழ் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றது அன்பு அறிவார்ந்த பெற்றோர்களே இதே திருச்சி மண்ணில் எங்கள் அண்ணன்மார்கள் மூன்று பேருக்கு தூக்கு என்று இதே அரசு கூறிய போது எங்கள் அண்ணன் செந்தமலன் சீமான போது வெறும் ஆயிரம் இரண்டாயிரம் பேரை திரட்டி எங்களை தான் எங்கள் அண்ணன்மார்களுக்கு நீங்கள் தூக்கு தூக்கை நிறைவேற்ற முடியும் என்று சொன்னார் அதை நிறைவேற்றியும் காட்டினார் அதே தான் இதே நிலத்தில் இதே திருச்சி மண்ணில் இருந்து சொல்ல அறிவார்ந்த அன்பார்ந்த பெற்றோர்களே திமுக விற்கும் பிஜேபிக்கும் சொல்வது ஒன்றுதான் நீங்களாக இந்த சிறப்பு முகாம் என்று இருக்கக்கூடிய முகாமை மூடவில்லை என்றால் இருபத்தி ஆறுல எங்கள் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் ஆட்சி அறிவு ஏறுவார் இந்த சிறப்பு முகாம் சித்திரவதை முகாம் சிறைச்சாலைகள் சிதறிக்கப்படும் என்பதை கூறி வாய்ப்பு நன்றி பாராட்டி வருகிறேன் நன்றி வணக்கம் நான் அடுத்து மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பிரகலாதா அவர்கள் அண்ணன் உள்ளிட்ட